மக்களே, daily morning breakfast idli, dosa, pongal, puri, chapati அந்த மாதிரி சாப்பிட்றீங்களா? வேண்டாம் மக்களே, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to my channel. அதுக்கு நான் மூணு கப்பு வந்து அவல் எடுத்திருக்காங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி நம்ம கொட்டியாச்சு. இப்போ இது கூட சியா சீட்ஸ் இருக்குல்ல, நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த சியா விதைகளில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது மக்களே. பாடி வந்து ரொம்ப ரொம்ப கூலிங்காக வச்சுக்குது. இது வந்து புதினா இருக்குல்ல, அந்த தாவர குடும்பத்தை வந்து சேர்ந்தது தாங்க இந்த சியா விதைகள். இது வந்து நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு செய்ய போகிறேன். அந்த அளவு தாங்க நான் போட்டிருக்கேன். சியா விதைகள் வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு கப்பு பால் நல்லா ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது கூட வந்து சப்ஜா விதைகள் இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு டூ ஸ்பூன் போட்டு மூடி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ காலையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இது கூட வந்து தயிர் இருக்குல்ல, கெட்டி தயிர், அது வந்து நான் ஒரு கப்பு ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட ஒரே ஒரு பெரிய ஆனியன், ஒரு பெரிய பீட்ரூட், ஒரு பெரிய கேரட், ஒரு பெரிய குக்கும்பர் எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பிங்க் சால்ட் இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை ஸ்பூன். பெப்பர் பவுடர் இருக்குல்ல, மிளகுத்தூள், அது வந்து ஒரு ஆஃப் ஸ்பூனுங்க. போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாமா? ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கடுகு, குட்டி குட்டி குட்டியாக கருவேப்பிலையை கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆஃப் ஸ்பூன் எள், ஒயிட் எள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, அதுக்கப்புறமா பன்னீர் வந்து ஒரு அஞ்சாறு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம தாளிச்சாச்சா? இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு உங்களுக்கு பசியே எடுக்காதுங்க. இது வந்து ஒரு அனுபவ உண்மை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி வந்து நீங்கள் கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது அரிசியில் செஞ்ச உணவு சாப்பிட்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி சாப்பிடுங்க. சப்ஜா சீட்ஸ் எதுலேருந்து வருதுன்னா, அந்த திருநீற்று பச்சிலை இருக்குல்ல, அதுலேருந்தாங்க அதோட விதை தாங்க சப்ஜா விதைகள்னு சொல்லுவோம். சப்ஜா விதை, சியா விதை ரெண்டுமே உங்களுக்கு பாடியை ரொம்பவே கூல் வச்சுக்கிட்டு தான் உதவி பண்ணுது. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பீட்ரூட் போட்டதுனால உங்களுக்கு அந்த கலர் வந்திருக்கு. அதனால் குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கு கூட நீங்கள் இதை கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாமா? நம்ம எடுத்து வச்சது. அதுக்கப்புறம் வந்து முளை கட்டின பச்சை பயிறு, இது வந்து நான் ஆல்ரெடி வந்து பச்சை பயிறு எவ்வளோ ஈஸியாக முளை கட்டணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ஒரு கப் சாப்பிட்ருங்க. நெக்ஸ்ட் வந்து சூப்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சூப் குடிச்சிடுங்க. சூப் குடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அது ரெண்டும் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து மஷ்ரூம் சூப்புங்க. மஷ்ரூம் சூப் வந்து எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து மஷ்ரூம் சூப் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் நம்ம ஹோட்டலெலாம் போனால் எப்படி கொடுப்பாங்க, ப்ரெட்டை வந்து பொடிச்சு போடுவாங்க. ஆனால் நம்ம ரஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உடச்சி போட்டாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதை மட்டுமே சாப்பிடுங்க. அவ்வளோதான் மக்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.